ஒரு ஊரில் பயானுக்கு போயிருந்தேன் அப்போ ஒருத்தர் கேட்டார் வந்து அஜராஜ் எங்கள் பையங்களை எங்களால் சமாளிக்க முடியல வித்தியாசமாக இருக்கும் உண்மை உண்மை நாங்கெல்லாம் காலேஜில் பார்க்குறோம்ல உண்மை இந்த பிள்ளைகள்கிட்ட எப்படி நடக்கிறதுன்னு தெரியல அவன் பேசுகிற பாஷை புரியல டிஜிட்டல் கிட்ஸுங்கனா அவன் ஒரு ஸ்டைலாக பேசினா அவன் மொபைல் அவன் உலகம் அவன் வாழ்க்கை ஒரு நண்பரை பார்க்க போயிருந்தேன் டீ கொண்டு வந்து வச்சார குடிச்சினா திடீர்னு பார்த்தா ரூமில் இருந்து ஒரே சத்தம் இல்லை புட்றாவண்ணே இல்லை அட்ராகணே இல்லை புட்றாவண்ணே அட்ராவணனு இவர் பையன் நல்லாதானே இருந்தான் கேட்கவும் ஏங்க உங்க பையன் ஒரு மாதிரி ஆயிட்டானா அப்படின்னு கேட்க முடியுமா பேசாமே உட்கார்ந்தேன் அப்புறம் அவரே சிரிச்சுட்டு சொல்றாரு நம்ம பையன் கேம் விளையாடுறான் சார் திருவம் எப்படி அந்த கேம்ல அவனை அவனை அவனே அவன அவனே கேம் விளையாடிக்கிறான் அவனே சிரிச்சுக்கிறான் அவனே செல்ஃபி எடுத்துக்கிறான் அவனே போட்டுக்கிறான் இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா கபரையும் அவனே நோண்டி மேல மண் அவன் என்னங்கடா எங்க போகுது இந்த சமூகம் அப்போ அந்த அத்தை வேதனை பற்றி கேட்டார் அஜரத் பொம்பளை பிள்ளையில வெளியே அனுப்பிட்டு கவலை போட்டா நீ பையனை அனுப்பிட்டே அப்படி தான் அஜரத் இருக்கு ஒம்படியாக ரெண்டு லட்ச ரூபா பைக் வாங்குறான் சம்பாதிக்கிற எனக்கு இல்லை என்ன எதுக்குடா பெத்தங்க பெத்தேன் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு என் பையன் என்கிட்ட இப்படி கேட்குறான் என்ன எதுக்கியா பெத்த நீ இவனுக்கு என்ன அஜரத்து பதில் சொல்கிறது ஒரு பதிலும் சொல்ல முடியாது ஓ என்ன பதில் சொல்ல முடியும் என்ன ஏன்டா பெத்தேங்கண்ணா ரெண்டு லட்ச ரூபா பைக்கை வாங்கி கொடுவோம் சரி அப்படி வாங்கி கொடுத்தாலும் ஒழுங்காக ஓட்டுறானா வாங்கி கொடுத்த பைக்கையும் ஒழுங்காக ஓட்டுறானா சார் ஒரு பையன் சொல்றான் சார் எங்க அத்தா ரெண்டு லட்சம் ரூபா இரநூத்தி இருபது வரையும் அதில் போட்டிருக்கு சார் அவரை எவனும் ஏமாத்திடுவானா என்னமா அந்த முள்ளு போகுதான்னு ஓட்டி பார்த்தேங்கிறான் யாரு இவங்க அத்தா வாங்கி கொடுத்ததா அவர் உறுதிப்படுத்துறாரு இரநூத்தி இருபது வரையும் போகுதான்னு இப்படி அந்த பைபாஸ்ல ஓட்டுறான் அந்த முள்ளு போகுதோ இல்லையே இவன் முள்ளு போயிருது நடக்குதா இல்லையா சார் இவன் முள்ளு காலியா இருது ஒரு பையன் எங்க நான் இதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் வேகமா பைக்ல போனான் நானும் போய் இவனை பார்த்துட்டேன் நம்ம காலேஜ் உள்ள இது அப்படின்னு ஒரு நாள் காலேஜ்ல அவனை பார்க்க போய் எங்கடா இவ்வளோ வேகமாக போனேன் அப்படின்னு எப்போ சார் அப்படின்னா அன்னைக்கு பார்த்தேண்ணே இந்த ரோட்டில் வேகமாக போனேன் எங்கே போனேன் ஓ அதான் சார் நான் எங்கே சார் போனேன் இன்னொருத்தன் வேகமாக போனான் இப்போ பல பேருக்கு பிரச்சனையாதான் அவன் எப்படி ஓட்டலாம் நானும் ஓட்டுவேன்னு முறுக்குறான் நான் சொன்னேன் அவன் வேற ஒருத்தர் கூப்பிட்டு போனார் அதை பார்த்தியாடான்னு கேட்டேன் இன்னைங்க சார் யார் சார் கூட்டு போனான் இஸ்ராயல் கூப்பிட்டு போனார அவனை நீ வாழ வேண்டியவன் அவன் சாவ வேண்டியவன் அவன் பின்னாடி ஏன்டா போற நீ புரிய மாட்டேங்குது சார் பிள்ளைகளை பெத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு திரும்பற வரையும் அது ஆணோ பெண்ணோ வயிற்றுல நெருப்பு கட்டிருக்கான் புள்ள அதே மாதிரி வரணுமே போன புள்ள அப்படி திரும்பி வரணுமே நினைக்கிறான் அதுக்கு அல்லா குரான்ல ஒரு வழியை சொல்றான் இதை நீ செஞ்சா உன் புள்ள போனது மாதிரி வரும் அது ஆம்பளை பிள்ளையா இருந்தா பைக்கில் உழாம வரும் பொம்பளை பிள்ளையா இருந்தா காதலில் உழாம வரும் பிள்ளையா காப்பாத்தி கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துருவான் வேற ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டாம இருக்கும் அப்படின்னு குரான் ஒரு ஆயிடுச்சு அல்லாஹ் திருக்குறான் அதுக்கு அழகான ஆயத்துக்களை நமக்கு சொல்லித் தரும் நீங்க உங்க பிள்ளைகள் வெளியே போனால் ஸ்கூலுக்கு போகும்போது சார் லட்சக்கணக்கானவர்கள் இதை ஓதி தங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்றாங்க இன்னைக்கு என்கிட்ட சொல்லும் போது சொன்னாங்க ஹசரத் இன்னைக்கு இந்த இளைஞர்கள் இளம் பெண்களுக்காக வேண்டி ஒரு செய்தியை சொல்லுங்கன்னு பஞ்சாயத்தையா பேசுறது நோக்கம் இல்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் அதெல்லாம் திரும்ப நான் ஒரு பட்டியல் போட்டு இதெல்லாம் நான் ஹைலைட் பண்ணது முக்கியமானது இந்த போதேன்னு சொன்னது அந்த பைய ஏதாவது பாக்கெட்ல வச்சிருக்கான்னு தடவி பார்க்கறதுன்னு கேட்கறதுக்கு சொன்னது அத மத்த எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அத்தனை பிரச்சனைக்கும் மொத்த தீர்வு ஒண்ணுதான் பெருமானார் ஆர அல்லாஹ் சொல்றான் ஓ ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இந்த இந்த ஒத்த வார்த்தை தான் சார் அந்த பிள்ளைக்கு கழுத்துலயோ அல்லது தலையிலேயோ கை வச்சு யா இந்த பிள்ளையை வாண்ட் ஓபடி வாண்ட் ஓபடி இது ஸ்கூலுக்கு போகுது இது காலேஜுக்கு போகுது என்ன நடக்கும் தெரியாது இது வாண்ட் ஓ சொன்னா என்ன நடக்கும்னு திருக்குர்ஆன்ல அல்லாஹ் அடுத்த வசனத்துல சொல்றான் இதை ஒண்ண நீங்க ஓதுனீங்கன்னா இன்னொன்னு நடக்கும்னு சொன்னான்ல உடனே அல்லாஹ் சொல்றான் ஓ ஃபவ் விது அம்ப்ரி இல்லல்லாஹ் இன்னல்லாஹா பசீரும் வெள்ளி பாதுன்ட்டு இந்த பிள்ளை அப்படி சும்மா போகும்போது அங்கே ரே ரோட்ல ரெண்டு பேர் நின்றுகிட்டு இருப்பான் அதுபாட்டுக்கும் போகும் இவன் இப்படியே பார்ப்பான் ஒரு மாதிரி பார்ப்பான் அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு மனசுல இல்லைன்னா இடையில ஒரு சைக்காலஜி டாக்டர் வந்திருந்தார் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் இதே மாதிரி ஒரு பிரச்சனையான ஒரு ஆண் பெண் அந்த பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனையாச்சு அந்த பிள்ளைய கூப்பிட்டு கேட்டோம் என்னம்மா நீ ஏன் இப்படி ஏன் மூக்கு அழகா இருக்குன்னு சொன்னா சார் அந்த பிள்ளை சொல்லுது சார் என் மூக்கு அழகா இருக்குன்னு சொன்னான் என்னை பெத்த அம்மாவும் அத்தாவும் இதுவரையும் சொன்னதில்லை இதுவரை என்னை பார்த்து நீ அழகா இருக்கன்னு சொன்னதே இல்லை அவன் சொன்னான் அவன் மூக்கு அழகா இருக்குன்னு என் வாழ்க்கையே அவனுக்குன்னு ஆக்கிட்டேன் அன்னையில இருந்து செத்தாலும் இவன் எதுக்கு சார் நான் சொல்கிறது விளங்குதா ஓ மூக்கு அழகாக இருக்குன்னா பின்னாடியே போகிறா சார் அந்த அங்கீகாரம் எங்கே கிடைக்கிறதோ குழந்தைகள் தானா நகருவான் நீங்கள் சொல்லுங்கள் கண்ணே அழகா இருக்கடா சொல்லுங்கள் மார்க்கம் சொல்லுது உங்கள் பிள்ளையை நீங்கள் கொஞ்சங்க நீ அழகா இருக்கன்னு சொல்லியிருந்த ஆயிரம் பேர் சொன்னாலும் அந்த ஆணும் பெண்ணும் கேட்க மாட்டான் நீ சொல்லலைன்னா மற்றவன் சொல்ற எதாக இருந்தாலும் பெருசாக இருக்கும் அப்ப அல்லாஹ் சொல்றான் யார் அப்படி ஒருவர் இருந்து தூண்டில் போட்டாலும் கூட உங்கள் மகளை நாம் கிளவியாக காமி போங்கிறான் அந்த பிள்ளை எப்படி தெரியும் இன்னொருத்தன் கண்ணுக்கு தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போறா அந்த பிள்ளையினுடைய கணவனுடைய கண்ணுக்கு அழகா இருந்தா போதும் இந்த பையன் பைக் எடுத்து அப்படி திருக்கணும் நினைக்கிற போதே அவன் மனசுல விடும் வேணாம் வேணாம் பா அத்தா ரெண்டு லட்சம் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம மெதுவா அந்த வண்டியை ஓட்டுவான்னு எல்லாம் போடுவான் செய்ய ஆத்தி மா மக்கரோ அந்த ஆயத்துல அல்ல அடுத்து சொல்றான் யார் நின்று சிரமப்படுத்தணும் நினைச்சாலும் பிள்ளையை மாத்த முடியாது போனது மாதிரி கொண்டு வந்து உன்னிடத்தில் நான் ஒப்படைப்பேன் திருக்குறான் சொல்லுகிறேன் சொல்லிக்கலாமா இன்ஷா